கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. யோசுவா 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின் 2வது வார்த்தையாய் நாம் வாசிக்கிறோம். இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரரையும் யோசுவாவையும் உந்தி தள்ளுகிறார். பாருங்கள், மோசே இல்லாத போது யோசுவாவுக்கு ஒரு பயம் வந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய ஜனக்கூட்டம் இருக்கிறார்கள், இவர்களை மோசே நடத்தி கொண்டு வந்தார். இப்பொழுது நான் எப்படி நடத்துவது? நான் எப்படி முன்பாக சென்று இவர்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுப்பது? இவர்கள் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்களா? அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் யோசுவாவுக்கு வந்திருக்கலாம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், யோசுவா பயப்படாதே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி யோசுவா 1ஆம் அதிகாரம் 5 முதல் 9 வசனங்களுக்குள்ளாக பல முறை யோசுவாவை தைரியப்படுத்துகிறார். ஏற்கனவே மோசே அவரை தைரியப்படுத்தியிருப்பார், அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சொல்லியிருப்பார். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்வாய், கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போவார் அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்தியிருப்பார். ஆனாலும் யோசுவா இங்கு ஒரு ஸ்தம்பித்து நிற்கிற போது ஆண்டவரே யோசுவாவை முன்பாக புறப்பட்டு போய் என்று சொல்லி முந்தி தள்ளுவார். அருமையான சகோதரா சகோதரி, இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களிலே ஏதோ ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையை அப்படியே ஸ்தம்பித்து நிற்க செய்யலாம். இந்த வருஷத்துல நான் இதெல்லாம் செய்ய பிளான் பண்ணியிருக்கிறேன், இப்படி நடக்கணும்னு நான் நினைச்சிருக்கிறேன், இந்த காரியத்துல இறங்கணும்னு நினைச்சிருக்கிறேன், நான் இதெல்லாம் செய்ய முடியுமா? ஆண்டவர் ஏற்கனவே இதை செய்யும்படிக்கு எனக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார், எனக்கு பேசியிருக்கிறார், வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு ஸ்தம்பித்த சூழ்நிலையை போல இதை உணர்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நீங்கள் புறப்பட்டு போங்கள். இந்த வருஷம் நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய காரியத்துக்கு நீங்கள் புறப்பட்டு போங்கள். விசுவாசத்தோடு புறப்பட்டு போங்கள், ஜெபத்தோடு புறப்பட்டு போங்கள், ஆராதனையோடு புறப்பட்டு போங்கள்.
கீழ்ப்படிதலோடு புறப்பட்டு போங்கள், பரிசுத்தத்தோடு புறப்பட்டு போங்கள். நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில ஜெயம் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கடந்து போகிற போது எரிகோ ஒன்றுமில்லாமல் போகும். உங்களுக்காக யோர்தான் தண்ணீர் திறக்கப்படும். நீங்கள் இனி சுதந்திரிக்க வேண்டிய இடத்திற்கு போகும்போது உங்களை எத்தனை ராஜாக்கள் எதிர்த்து வந்தாலும், எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் அவர்களால் உங்களை மேற்கொள்ள முடியாது. இப்ப ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை பாருங்கள். ஆண்டவர் யோசுவாவை இப்படிதான் நடத்தினார். அவர்கள் செல்லுகிற பாதையெல்லாம் கர்த்தர் கூட இருந்து அவர்களுக்கு முன்பாக குளவிகளை அனுப்பி மிக எளிதாகவே அந்த தேசங்களை சுதந்திரித்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல அருமையான சகோதரா சகோதரி, இந்த நாட்களில் தேவன் உங்களுக்கு அருளின வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காக புறப்பட்டு போங்கள். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோடு செயல்படுங்கள். நிச்சயமா இந்த வருஷத்துல தேவன் உங்கள் கண்கள் காண அற்புதம் செய்வார். இந்த வார்த்தைகள் நிறைவேறுவதாக. யோசுவா 1ஆம் அதிகாரத்திலே யோசுவாவை உற்சாகப்படுத்தி, யோசுவாவை தைரியப்படுத்தி புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே அருமையான சகோதரா சகோதரி உங்களையும் உற்சாகப்படுத்தி செயல்படுத்த ஆண்டவர் ஏவுகிறார். செய்யுங்கள், ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். இந்த வருஷம் முடிகிற போது உங்கள் கண்கள் அற்புதங்களை கண்டு பூரிக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நிறைவேற்றுவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எந்தெந்த காரியத்தில் நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை நின்று கொண்டிருக்கிறதோ இந்த காலை நேரத்தில் அவை திரும்பவுமாய் புறப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் புறப்படுவதாக, தொழில் புறப்படுவதாக, வேலைகள் புறப்படுவதாக, எந்த காரியங்கள் தடைப்பட்டதோ அந்த தடைகள் நீங்கி கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்துக்குள் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you. Amen.